சார் வரேன். திரு சரவண பெருமாள் வணக்கம்.
வணக்கம் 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 சார்.
சார். இன்றைய இந்த தலைப்புல இந்த ponmudiயினுடைய இந்த சைவம் வைணவம் இன்னும் சில வார்த்தைகளை சொல்லியிருப்பதை நாங்கள் அதை பயன்படுத்தக்கூடிய அளவில் இங்கே இல்லை. ஆனாலும் கூட இது ஒரு மனப்பிறழ்வு அல்லது உச்சபட்ச பதட்டம் இல்லது எப்படி எடுத்துக்கொள்ளலாம் திரு சரவண பெருமாள்? இவ்வளவு ஒரு மோசமான ஒரு வார்த்தையை, அந்த கதை சொல்லாடல்களை நாங்கள் விவரிக்கக்கூடிய அளவிற்கு இல்லாத ஒரு வார்த்தைகளை எல்லாம் சொல்லியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர்கள், நெறியாளர் உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகள் என்று தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் இன்றைய தின இது வாழ்த்துக்கள். அதாவது தமிழ் திருநாள்ல இன்னைக்கு வந்து முருகருக்கு சிறப்பான இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீக பூர்வமான இந்த மாதிரியான ஒரு நிகழ் நாளிலே இதை பற்றி பேசுவதற்கு வெக்கப்பட சூழ்நிலையிலே நான் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறேன். அதாவது இவர்களை பற்றியெல்லாம் பேச வேண்டுமா? அதாவது மக்களை மாக்களாக மாற்றிவிட்டு மாக்களாக இவர்கள் திரிகிறார்களோ என்று ஒரு நிலை நிலையை உண்டாக்கி இருக்கிறார்கள். இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை சின்னம்மா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். பெண்கள் வாழ தகுதியற்ற தமிழகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் இதைதான் பல முறை உங்களுடைய விவாத மேடையிலே கூறியிருக்கிறேன். இன்றைக்கு அதை நிரூபித்து காண்பிருக்கிறார் காண்பித்திருக்கிறார் ponmudi. அவரை வந்து எப்படி என்ன பெயரிட்டு அழைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது இவர்கள் எல்லாம் ஒரு மானிட பிறவிகளா என்று அன்றைக்கு ஈவேரா அவர்கள் சொன்னாரே, அதை நாடாளுமன்றத்திலே நிர்மலா சீதாராமன் அம்மையார் திரையை விலக்கி தெளிவாக படம் பிடித்து அனைத்து காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கும் மக்கள் இவர்கள் செய்யக்கூடிய இந்த டிராமா, கபட நாடகம், அது மட்டுமல்லாமல் காட்டு மிராண்டித்தனம் என்று ஈவேரா சொன்னாரே, அதை இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள் இவர்கள். இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் எல்லாமே வந்து பார்த்தீர்களே ஆனால் பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களை ஒரு துச்சமாக, ஒரு என்ன சொல்வது, அவர்கள் ஒரு
போக பொருளாக.
அவரே
போகப் பொருளாங்கிறார். போகப் பொருள். ஆ
அதைதான் அதை அதாவது எனக்கு அதை சொல்வதற்கே, ஏன்னா என்னுடைய சகோதரி இந்த மேடையில இருக்கிறார், அந்த வார்த்தையை கூட நான் பயன்படுத்துவதற்கு யோசிக்க வேண்டிய சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன்.
சரி.
ஆனால் இன்றைக்கு இவர்கள் செய்திருக்கக்கூடியவர்கள் ponmudi அவர்களுக்கு நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், திமுகவில் இருப்பவர்களுக்கு நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். உங்கள் வீட்டில் நீங்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தீர்களா இல்ல வேற யாராவது வயிற்றிலிருந்து பிறந்தீர்களா? நீங்கள் எல்லாம் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை என்றால் நீங்கள் கட்சியில் இருங்கள். ஆனால் நாங்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை, எங்களுக்கு தாயே இல்லை. அந்த தாய் தான் உங்களுடைய தங்கச்சி தாயாக மாறுகிறாள். உங்கள் உங்கள் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்க பெண்கள் தாயாக மாறுகிறார்கள். உங்களுடைய சிறு குழந்தைகள், பெண் பிள்ளைகள் வயது வந்த பிற்பாடு, கல்யாணம் முடித்த பிற்பாடு தாயாக மாறுகிறார்கள். அந்த தாய்மைக்கே கண்ணகி பாடுபட்ட இந்த தமிழகம், இவர்கள் வந்து அந்த கண்ணகி சிலையை அகற்றியதில் அன்றை கொண்டு போய் வைத்துக் கொண்டார்களே தேனாம்பட்டிலே. இன்னைக்கு என்ன நடந்திருக்கிறது? கண்ணகி இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழகத்தை எடுத்திருப்பார். கண்ணகி உயிரோடு இன்றைக்கு இருந்திருந்தால் இந்த வாசகத்தை அவர் சொன்ன இந்த பெண்களை இழிவுபடுத்தும் விதமான வார்த்தைகளை கேட்டிருந்தால், கண்ணகியினுடைய ஆவிக்கு இது வந்து எட்டி இருந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு பிரளயம் நடக்கும். ஒரு மட்டமான ஒரு இழி செயல்.
சரி,
கண்ணகி மட்டும் இருந்திருந்தால் இன்னைக்கு கடல் கொந்தளித்திருக்கும், ஐந்து பஞ்சபூதங்களும் அசைந்திருக்கும். இவர்கள் பேச்சை பேச கேட்டு இது என்ன நாடா, இவர்கள் தமிழ்நாடு, நாங்கள் தமிழகம் இல்லை என்று இவர்களெல்லாம் பிதட்டி கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் செய்யும் இந்த கபட நாடகம் என்ன இது? நான் இதை பேசலாமா, இதை பேசக்கூடாதா என்று கேட்டு கேட்டு சிரித்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறாரே. கொஞ்சம் கூட இவர் என்ன தாய் வயிற்றில் இருந்து பிறந்தவரா இல்லையா என்பது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
முதல்ல எடுத்துக்கிறேன், வரேன், அப்படி இருங்க, வரேன் வரேன்.
நான் சொல்லி ஒரே ஒரு இதோட முடிச்சுக்கிறேன். அதாவது உண்மையிலே திமுக காரர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சவால் விடுகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இல்லை, உங்கள் வீட்டில் நான் தாய் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை என்று நீங்கள் நினைத்தீர்கள் ஆனால் நீங்கள் திமுகவில் இருங்கள். ஆனால் அப்படி நீங்கள் நினைத்தீர்கள் ஆனால் நாங்கள் தாய் வயிற்றில் இருந்து பிறந்தோம், இந்துக்களை நம்பிதான் நாங்கள் வந்து இருக்கிறோம் என்று mk stalin அவர்கள் சொன்னாரே ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக. அவர் சொன்ன அந்த இந்துக்கள் அனைவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் என்ற நினைப்போடு கட்சி பதவியை கொடியை அகற்றிவிட்டு தமிழகத்தில் பல இடங்களிலே திமுகவுக்கு முழுக்கு போட வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
நன்றி.
இதை
முதல்.
கட்ட
என்றால் நீங்கள் எல்லாம் மாக்கள், மக்கள் கிடையாது.
ரைட் ரைட் சரவண பெருமாள், என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க சார்.
அதாவது மகாராஷ்டிரா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த ரன்வீர் அலகாபாதியா அப்படின்ற அவரோட ஆபாச பேச்சு, அதை வந்து சோமோட்டோவா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அங்க வரலாற்றிலே இல்லாத சோமோட்டோ ஆக்ட போலீஸே எடுத்திருக்காங்க. அதாவது section seventy nine of B N S twenty twenty three act, insulting women's modesty through words, gestures, sounds or objects. One ninety six B N S of twenty three, criminalize speech and actions that promote hatred அங்க among communities. ஏன்னா வைணவம் வைஷ்ணவம் அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த மாதிரி ஆக்ட்ல இவரை புக் பண்ணணும். Section two nine nine of B N S deals with deliberate and malicious act that insult and attempt to insult religious belief of any class of people in India. அப்புறம் two nine six obscene speech, இதெல்லாம் வந்து இந்த செக்ஷன்ல எல்லாம் aims to maintain public decency and prevent disturbance in the public space. So இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் கிரிமினல் லையபிலிட்டி. அதனால வந்து இவரை வந்து உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு சோமோட்டாவா
Yes, he should be booked and put behind the bar. Ah.
சிறைக்கு பின்னால் அடைக்கணுங்கிறீங்க.
இன்டெபினைட் பெயிலே கொடுக்கக்கூடிய கொடுக்க கூடாத அளவுக்கு இந்த சட்டம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. குறைஞ்சது ஆறு மாச காலம் பெயில் இவருக்கு கிடைக்கவே கிடைக்க வாய்ப்புகள் கிடையாது, டெக்னிக்கலா லீகலா சொல்ல போனா.
சார்.
அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து என்னன்னா, இவங்களுக்கு பேரே வந்து திமுகன்றது திருட்டு முன்னேற்ற கழகம் தான் பேரு ஒரிஜினலா. அந்த காலத்துல எம்ஜிஆர் எப்ப வெளியே அனுப்புனாங்களோ அவரு தான் அவர் அப்படிதான் சித்தரிக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்க சொன்னாங்க இப்ப ஜெயலலிதா அம்மையாரை பத்தி, நான் என்னோட பகுதியில வந்து நான் வந்து பத்தாம் வகுப்பு மாணவன் அப்போது அப்பொழுது எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பெண்மணியை கேவலமாக மேடையிலே தேர்தல் பிரச்சாரத்திலே பேசினார்கள். பத்தாவது படிக்கக்கூடிய மாணவனாக நான் அதை கேட்கும் போது இப்படியெல்லாம் அரசியல், எனக்கு அரசியல் ஆர்வம் அப்பொழுதே உண்டு, ஆனால் வந்து இப்படியெல்லாம் வந்து தரம் தாழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் நடக்கிறதா அப்படின்றத எனக்கு அப்போ எண்பத்தி எட்டுல நான் பார்த்தது.
நிச்சயமாக
இன்னைக்கும் வந்து இருபத்தி இருபத்தஞ்சுல வந்து நவநாகரீக இவங்க சொல்றாங்க, நாங்க வந்து கீழடியில இருந்து இதை கண்டுபிடிச்சிட்டோம், எங்களது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்பானது, நாங்க தொன்று தொட்டு இதை பண்ணிட்டோம், நான் நாங்க வந்து தமிழை வளர்த்துட்டோம்.
தொடருது. எடுத்துக்கிறேன் சார், எடுத்துக்கிறேன்.
இப்படிதான் தமிழை வளர்ப்பீங்களா? நான் கேட்கிறேன்.
நிச்சயமா வரேன் வரேன்.